ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி என்ன பார்க்க போகிறோம்? நான் பானிபூரி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்ய பார்க்கலாம். நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சேன், சொதப்பிருச்சு. இப்போ ரெண்டாவது டைம் செஞ்சேன், ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. டேஸ்ட் நல்லா இருந்தால் வீடியோ போடலாம், போட வேணாம்னு சொல்லிட்டு நினச்சேன். சரி, வே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு, அதெல்லாம் வீடியோ போடுறேன். இது வந்து கொத்தமல்லி தழை எடுத்துக்கிட்டேன். ஒரு கை கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, அது ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துருக்கேன். அது வந்து நம்ம வந்து மல்லி இது இல்லை, புதினா தழை என்கிட்ட இல்லாததுனால கொத்தமல்லி தழை மட்டும் சே சேர்த்துக்கிட்டேன். அதே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து ஜீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்க்கணும். அதான் சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றி கலக்கி ஊற்றிக்கலாம். அது வந்து கொத்த அந்த ஃப்ளேவர் வந்து நம்ம இந்த புதினா இலை இல்லாததுனால ஒரு ஃப்ளேவர் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. நான் ஏன் பானிபூரி திடீர்னு செஞ்சேன்னு நினச்சிங்களா? எனக்கு வந்து தொண்டை ரொம்ப பெயினாக வலினா வலி தாங்க முடியல. தண்ணி இது மாற்றி குடித்ததுனால த தொண்டை வலி எனக்கு கொஞ்சம் தண்ணி ஒரு நாள் தண்ணி மாற்றி குடித்தாலும் தொண்டை வலி வந்துடும். அதே மாதிரி தொண்டை பெயினான பெயின் செம்ம வலி எனக்கு. அதனால் சரி பானிபூரி எப்பொழுதுமே பானிபூரி இந்த மாதிரி ரசப்பூரி சாப்பிடும் போது எனக்கு வந்து தொண்டை சரியாயிடும். காரமாக சாப்பிடும் போது எனக்கு சரியாயிடும். அதனால் வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம்னு சொல்லி தான் நான் செஞ்சேன். கொஞ்சமாக லெ லெமன் கொஞ்சம் புழிஞ்சி ஊற்றிக்கணும். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கலக்கிட்டு இதுக்கு வந்து சீக்ரெட் என்னென்னா வெல்லம் சேர்க்கணும். வெல்லம் லைட்டாக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து கலக்கிக்கலாம். அடுத்தது வந்து இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ரசம் ரெடி ஆயிடுச்சு. பானிபூரி ரசம் இது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த நான் அதை சாப்பிட்டதே கிடையாது. அந்த மண்பானையில் வச்சு ஊ கொடுப்பாங்களா, அதை வரைக்கும் நான் சா ட்ரை பண்ணதில்லை, சாப்பிட்டதும் கிடையாது. நான் வேணால் இதில் தள்ளுவண்டி கடையில் வேணால் சாப்பிட்ருக்கேன். அந்த ரசப்பூரி வச்சு சாப்பிட்ருக்கேன். ஆனால் அந்த தள்ளுவண்டி கடையிலலாம் இந்த பானை வச்சு ஹிந்திக்காரங்க விற்பாங்க, அங்கே சாப்பிட்டதே கிடையாது. இன்ன வரைக்கும் என்றைக்கும் ட்ரை பண்ணதில்லை, சாப்பிட்டதும் இல்லை. என்னன்னு தெரியல, எனக்கு தோணதே கிடையாது. அடுத்தது வந்து கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிட வேண்டியது தான். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே ஒவ்வொரு பானி இப்போ அந்த பூரி இருக்குல்ல, அது வந்து கடையில் வாங்கினது தான். ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சிக்கலாம். இது வந்து வாங்கி அப்போக்கப்ப செய்கிறது தான். செய்கிறதுனால அதை அப்படியே வச்சிட்டேன். எப்போயாச்சும் செய்ய தோணும் போது செய்வேன். அதனால் அப்படியே இருந்தனால சரி இன்றைக்கி செய்யலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி செஞ்சேன். சரி, அது வந்து எனக்கு உடம்பு சரியாதனால தான் செஞ்சேன். எனக்கு பானிபூரி சாப்பிட்டா உடம்பு சரியாயிடும். அது என்னென்னா சளி பிடிக்கிற மாட்டம் இருந்துச்சு, தொண்டை வலி மாட்டம் இருந்துச்சுன்னா சரியாயிடும். காரமாக சாப்பிட்டா எனக்கு எப்பொழுதுமே அப்படி தான். இந்த சில பேர் சூப்பு குடிப்பாங்களா, சூப்பு குடித்தா சரியாயிடும். நான் சூப்பை குடிக்க மாட்டேன், அதான் மட்டனே சாப்பிட மாட்டேன். அதான் சூப்பு குடிக்காதனால பானிபூரி ரசம் அது சாப்பிடுவேன், ரொம்ப பிடிக்கும் எனக்கு. உங்களுக்கு வந்து பொரிச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்க. பானி அந்த இது பூரி ஃபுல்லாக பொரிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு வந்திருக்குன்ட்டு. கொஞ்சமாக ஆயில் ஊற்றி தான் நான் வந்து பானிபூரியை பொரித்தேன். ஃபுல்லாக பூரிலாம் பொ பொரிச்சிட்டேன். த இது ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்க்குறேன். டேஸ்ட்டு சூப்பர் டேஸ்ட். ஆனால் செம்ம காரமாக நல்லா இருந்துச்சு. புளிப்பு காரம் எல்லாம் சேர்ந்து இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல டேஸ்ட்டு. உண்மையிலேயே இந்தளவுக்கு டேஸ்ட் வரும்னு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணும்போது சொதப்பிருச்சு. நான் அந்த மசாலா உள்ளே உள்ள மசாலா வைக்கல, உருளைக்கிழங்கு இந்த வெங்காயம் பச்சை பட்டாணிலாம் வச்சோமா அது எனக்கு பிடிக்காது. இது மாதிரி நார்மலாக சும்மா சாப்பிட்றது மட்டும் தான் பிடிக்கும். ரசம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான் பிடிக்கும். அதனால் இதை ட்ரை பண்ணேன். ஆனால் அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். அது எனக்கு பிடிக்காத மட்டும் இருக்கும். ஆனால் இது மட்டும் சாப்பிடும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது என்னென்னா சொதப்பிரும்னு நினச்சேன். நிறைய டைம் ட்ரை பண்ணியிருக்கோம், இந்த டைம் சொதப்பிடும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நல்லா வந்துருந்துச்சு. ஒரு டைம் என்னன்னா கொத்தமல்லி தழை நிறைய போட்டுருவோம், இல்லை மல்லித்தழை இந்த புதினா தழை நிறைய போட்டுருவோம், ரசம் சொதப்பிடும். அந்த டைம் வந்து புதினா தழை போடாமையே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. நானே பாதி முக்கால்வாசி பூரி காலி பண்ணிட்டேன். ஈவினிங் ஸ்நாக்ஸு இன்றைக்கி இதுதான். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி. இது போல் அடுத்த வீடியோ பார்க்கலாம். Okay, bye.